நடிகர் ரவிமோகன் தன்னுடைய காதல் மனைவி ஆர்த்தியை பிரிய போகிற அந்த விவகாரத்து செய்தியை கடந்த செப்டம்பர் மாதம் சோஷியல் மீடியா வாயிலாக எல்லாருக்குமே அறிவிச்சிருந்தாரு. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு இந்த ஜோடி கடந்த பதினைந்து வருடங்களுக்கும் மேலாக ஒன்றாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அவர் இந்த விவகாரத்து விஷயத்தை அறிவிச்சிருந்தாரு. அதற்கு காரணம் பாடகி கெனிஷா கூட ரவிமோகனுக்கு ஏற்பட்ட பழக்கம் தான் அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. அப்போ அதை மறுத்து வந்த அவர் சமீபத்தில் நடந்த ஒரு திருமண விழாவுக்கு பாடகி கெனிஷா கூட ஒரே மாதிரியான உடை அணிந்து ஒரே கார்ல ஜோடியா கைகோர்த்தபடி ஒன்னா வந்துட்டு போயிட்டு ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறத கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியிருக்காரு. இப்போ இந்த விஷயம் சோஷியல் மீடியால ஹாட் டாபிக்கா பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்க நிலையில ஆர்த்தி ரவிமோகன் குறித்து ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. அதுல தான் இத்தனை நாட்களா அனைத்தையுமே கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்ததாகவும் இனியும் தன்னால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஆர்த்தியும் அவரது மகன்களும் தங்கியிருந்த வீட்டை காலி செய்யுமாறு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக ஆர்த்தி அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. ஆர்த்தி மேலும் அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓராண்டாக நான் மௌனத்தை மட்டுமே சுமந்து வந்தேன். இது என் பலவீனம் அல்ல. என் மீதான குற்றச்சாட்டு, மோசமான கிசுகிசுக்களை எதிர்கொண்டேன். இதற்கு என்னிடம் பதில் இல்லாமல் இல்லை. என் குழந்தைகள் தேவையின்றி சர்ச்சைகளை சுமக்க வேண்டாம் என அமைதியாக இருந்துவிட்டேன். ஆனால் இன்று வெளியான போட்டோக்கள் வீடியோக்கள் வாயிலாக உலகத்திற்கு தெரிந்துவிட்டது. எனது விவகாரத்து வழக்கு தொடர்கிறது. அன்பு, விசுவாசம், நம்பிக்கையுடன் பதினெட்டு ஆண்டுகளாக நான் அவருக்கு துணையாக இருந்தேன். ஆனால் அவர் விலகிச் சென்றுள்ளார். ஒவ்வொரு நாளும் இரவில் கண்ணீரை சுமந்து சென்றேன். ஒரு காலத்தில் அவரை எனது பெருமை என்று நினைத்தேன். ஆனால் இன்று அவரின் அறிவுறுத்தல் பேரில் வீட்டை விட்டு வெளியேறும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளேன். நான் பணத்திற்காக இருந்தேன் என குற்றம் சாட்டப்பட்டேன். ஒருவேளை அது உண்மையாக இருந்திருந்தால் நீண்ட காலத்திற்கு முன்பே என் தனிப்பட்ட நலன்களை பாதுகாத்திருப்பேன். ஆனால் நான் அன்பை மட்டுமே எதிர்பார்த்தேன். அதனால் தான் அது என்னை இங்கு கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. என் பிள்ளைகளுக்கு பத்து மற்றும் பதினான்கு வயதாகிறது. அவர்களுக்கு தேவை பாதுகாப்பு, அதிர்ச்சி அல்ல. சட்டப்பிரிவு பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வயது அல்ல. நான் சந்திக்க முயற்சித்த போது தவிர்த்தது, அழைப்புகளுக்கு பதிலளிக்காமல் இருந்தது, இவையெல்லாம் எனக்கு மட்டுமல்ல எனது குழந்தைகளுக்கும் காயங்களே. இன்று நான் ஒரு மனைவியாகவோ அநீதி இழைக்கப்பட்ட பெண்ணாகவோ பேசவில்லை. என் குழந்தைகளின் நலனுக்காக மட்டுமே பேசுகிறேன். நான் இப்போது பேசவில்லை என்றால் அவர்களுக்கு தோல்வியாகிவிடும். நீங்கள் உங்கள் பெயர்களை மாற்றிக்கொள்ளலாம், பொது வாழ்க்கையில் உங்கள் ரோல்களை மாற்றலாம், ஆனால் உண்மையை மீண்டும் எழுத முடியாது. தந்தை என்பது வெறும் பெயர் அல்ல, அது ஒரு பொறுப்பு. சட்ட பிரச்சனை முடியும் வரை இன்ஸ்டாவில் ஆர்த்தி ரவி என்ற பெயரிலேயே இருப்பேன். தயவு செய்து என்னை அவரின் முன்னாள் மனைவி என அழைப்பதை தவிர்க்கும்படி மீடியாக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இது பழிவாங்கவோ அல்லது சண்டையிடவோ அல்ல, பாதுகாக்க. ஒரு தாயின் தவிப்பு இது. நான் அழமாட்டேன், நிச்சயம் நிமிர்ந்து நிற்பேன். இன்னும் உன்னை அப்பா என்று அழைக்கும் இரண்டு பையன்களுக்காக, அவர்களுக்காக நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் எமோஷனலாக ஆர்த்தி தெரிவிச்சிருக்காங்க.